ஹலோ, நான் பாருங்கள், தோசை மாவில் வந்து இது பச்சரிசி மாவு, இது வந்து கேவரு, சோளம், வெள்ளை சோளம், பெரிய மக்காசோளம், கேவர் மாவு எல்லாம் கலந்தது. கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை கலக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த தோசை வந்து நம்ம மாவு புளிச்சு போச்சுன்னா நம்ம அந்த அடை மாதிரி ஊற்றலாம். இந்த மாதிரியும் நம்ம செய்யலாம் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வெள்ளைப்பாவு, கொஞ்சோண்டு வெள்ளைப்பாவு, ரொம்ப வேணாம். இது நம்ம வந்து வெறுமனேன்னு சாப்பிட்லாம். இதுக்கு சைடெல்லாம் வேண்டாம், சட்னி எல்லாம் தேவையில்லை. இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேங்காய் தூவி தேங்காவை தூவிக்கலாம்.
கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, நான் ரொம்ப போடல, நான் மாவில் கொஞ்சம் போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி போட்டுக்கலாம். இதை அப்படியே இப்படி மடக்கி போட்டுருங்க. இப்படி மடக்கி போட்டால் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் பூ போடுறதுனால நமக்கு புளிக்கவும் செய்யாது, இனிப்பும் கொஞ்சம் எடுத்து கொடுத்துரும். நம்ம புட்டுக்கெல்லாம் போடுற மாதிரி. சர்க்கரை நம்ம ரொம்ப போடக்கூடாது, ஏன்னா இலகி போயிடும். ரொம்ப ஸ்பீடில் வச்சிடாதீங்க, கொஞ்சம் கம்மியாகவே வச்சிங்கன்னா தான் நம்ம வந்து திருப்பி போடாமல் இருக்கிறதுனால. இது பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை அப்படியே ப்ரெஷ் பண்ணி விட்ருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். தோசை சாப்பிடவும் நல்லாயிருக்கும், சுவையாக நல்லா சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சம் சூடாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.